வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கம், அதாவது வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதம் இரண்டு நாலு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் பதினெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிருகுவாசரம் வெள்ளிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய முக்கியமான விசேஷத்தை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை முழுவதுமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், ஆடி மாதத்தில் முதல் பிருகுவாசரம், முதல் வெள்ளிக்கிழமை. இந்த பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அனைவருக்கும் ஆடி மாதம் முதல் பிருகுவாசரம் வெள்ளிக்கிழமை இந்த தினத்திலே சாட்சாத் ஆதிபராசக்தி லலிதா பரமேஸ்வரி தாயாருடைய பரிபூர்ண கிருபாகடாட்சமும் பரிபூரண ஆசியையும் அனைவரும் பெற்று தங்களது தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் சாட்சாத் ஆதிபராசக்தி லலிதா பரமேஸ்வரி திருப்பாதங்களை சாஷ்டாங்கமாக விழுந்த நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன்.
இன்றைய தினம் ஆடி மாதம் முதல் பிருகுவாசரம் வெள்ளிக்கிழமை. ஆகவே தாங்கள் அனைவரும் தங்களது கிரகங்களிலே நமது சேனலிலே லலிதா சகஸ்ரநாமம் திருசதி என்ற பதிவானது பதிவிடப்பட்டுள்ளோம். அந்த வீடியோ பதிவினை தங்களது கிரகங்களிலே பூஜை அறையிலே காலை வேளையிலேயே ஒலிக்க வைத்து அம்பாளுக்கு பூஜை செய்து அனைவரும் பயனிடுமாறு உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இரண்டாவதாக இன்றைய தினம் சூன்ய திதி. சூன்ய திதினாக்கா இந்த சூன்ய திதி நாளில் பித்தர்களுக்கு எந்த விதமான பித்திருக்காரியங்களை செய்யக்கூடாது. வருஷா வருஷம் செய்யக்கூடிய அந்த பித்திருக்காரியங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா இந்த அஷ்டமி திதியானது ஆடி மாதம் முப்பத்தி ஓராம் நாள் வருகிறது, அதனால்தான். ஆனால் சந்திரவம்சாவளியை சாந்திரமானக்காரர்கள் ஆஷாட மாதம் அஷ்டமி திதி சிரார்த்த திதியை கண்டிப்பாக சிரார்த்தம் இன்றைக்கு தான் செய்ய வேண்டும். இன்றைய தினம் சூன்ய திதி மற்றும் கரிநாள், நாள் முழுவதும் கரிநாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வெள்ளிக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி ஆஷாட மாசே ஆடி மாதம் இரண்டு நாலு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி ஜூலை மாதம் பதினெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரியோதயமானது காலை ஆறு மணி ஒரு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே. ருத்து கிரீஷ்ம ருத்தௌ. மாசமானது ஆஷாட மாசே ஆடி மாதம் கடக மாசே. பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை. திதியானது அஷ்டமியாம் அஷ்டமி திதி இருபத்தைந்து நாழிகை இருபத்தி ஓரு வினாடி. மாலை நான்கு மணி ஒன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு நவமியாம் நவமி திதி. இன்றைய சிராத்த திதியானது சூன்ய திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது ஆஷாட மாசே ஆடி மாதம் கடகமாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை சூன்ய திதி.
ஆனால் அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக சந்திரவம்சாவளிகள், சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது ஆஷாட மாசே ஆடி மாதம் கடகமாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அஷ்டம்யாம் அஷ்டமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆடி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அஷ்டமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தோஷம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது பிருகுவாசரே, கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது அஸ்வினி நட்சத்திரம். நாற்பத்தி ஒன்பது நாழிகை முப்பத்தி நான்கு வினாடி, பின்னிரவு ஒரு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை. அதன் பிறகு அபபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஆடி மாதத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் இன்றைய தினம் தங்களது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது. ஏனென்றால் இடையே ஆடி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் அன்றைய தினம் அஸ்வினி நட்சத்திரம் இருக்கின்றது. அன்றைய தினத்தில் அனைவரும் பிறந்த நாளை கொண்டாடுங்கள். இன்றைய யோகமானது இன்றைய காலை முதல் பின்னிரவு ஒரு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை அமிர்த யோகம், அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய விசேஷமானது ஆடி மாதம் முதல் ஒன்றாம் வெள்ளிக்கிழமை கரிநாள். இன்றைய ராகுகாலமானது காலை பத்து மணி முப்பத்தி ஓரு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி ஒரு நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் மூன்று மணி ஒரு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஏழு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் முதல் ஒன்பது மணி ஒரு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் சூன்ய திதி மற்றும் கரிநாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதுமே நல்ல நேரம் என்பது ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே இல்லை. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம். உத்தரபல்குனி நட்சத்திரம் உத்தரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை மூன்று மணி இருபத்தி எட்டு நிமிடம் முதல் காலை ஒன்பது மணி ஐந்து நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தரபல்குனி நட்சத்திரம் உத்தரம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஒன்பது மணி ஐந்து நிமிடம் முதல் பிற்பகல் இரண்டு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தரபல்குனி நட்சத்திரம் உத்தரம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் இரண்டு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் முதல் இரவு எட்டு மணி பத்தொம்போது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். உத்தரபல்குனி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு எட்டு மணி பத்தொம்போது நிமிடம் முதல் பின்னிரவு ஒரு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு ஒரு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் முதல் சனிக்கிழமை அன்று காலை ஏழு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.